சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழ்நாட்டில் ஆறு புள்ளி பதினோரு லட்சம் ரேஷன் கார்டுகள் ரத்து. இனி கார்டு தொலைந்துவிட்டால் நகல் விண்ணப்பிக்கலாம், அமைச்சர் சக்கரபாணி அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் சுமார் ஆறு புள்ளி பதினோரு லட்சம் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், நடப்பு பருவத்தில் மூவாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் இதுவரை மூன்று புள்ளி எண்பத்தி மூன்று லட்சம் விவசாயிகளிடமிருந்து இருபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அதேபோல் திமுக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் பத்தொன்பது புள்ளி அறுபத்தி இரண்டு லட்சம் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு விரைவில் ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி தொடங்கும். மேலும் தமிழ்நாட்டில் சுமார் ஆறு புள்ளி பதினோரு லட்சம் கார்டுகள் இதுவரை ரத்து செய்யப்பட்டுள்ளன. இருபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் பேரின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. பதினாறு புள்ளி பத்து லட்சம் ரேஷன் கார்டுகள் முன்னுரிமை கார்டுகளாக வகை மாற்றப்பட்டுள்ளன. மேலும் வெளி மாநிலங்களில் இருந்து தமிழ்நாட்டிற்கு வந்து ரேஷன் மூலம் பதினைந்து புள்ளி எழுபத்தி எட்டு லட்சம் பேர் பயனடைந்துள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பேசிய அமைச்சர் சக்கரபாணி, ரேஷன் அட்டை தொலைந்து விட்டால் தற்போது வட்டாட்சியர் அலுவலகத்திற்கும் அலைய வேண்டிய நிலை உள்ளது. மேலும் விண்ணப்பத்திற்காக பணம் கொடுக்க வேண்டிய நிலை உள்ளது. எனவே இனி ரேஷன் கார்டு தொலைந்து விட்டால் நகல் அட்டையை ஆன்லைன் மூலமாக விண்ணப்பித்து கொள்ளலாம். மேலும் ஆன்லைன் மூலம் ஐம்பது ரூபாய் பணம் செலுத்தினால் அஞ்சல் துறை மூலமாக வீடுகளுக்கே ரேஷன் அட்டை வந்து சேரும். இந்த திட்டத்தின் மூலமாக ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் தொலைந்து போன அட்டைக்கு பதிலாக புதிய அட்டையை பெற்றுள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் சுமார் ஆறு புள்ளி பதினோரு லட்சம் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.